இவன் வேற சாராயத்தில் தான் முழிப்பான். இவன் படுத்திருக்கிற தோரணையை பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கு. சாராயம் வேற கிடைக்க லேட்டாகி போச்சு. சரி பார்த்துக்குவோம். பரமா பரமா, சரக்கு வாங்கிட்டு வந்துட்ட பரமா.
டேய் மாரி, இந்த சந்தக்கடையில் போய் சாராயம் வாங்கிட்டு வர்றதுக்கு உனக்கு எவ்வளோ நேரமாடா?
பரமா, அந்த சீமை சாராயத்தெல்லாம் விடு பரமா, இங்க சின்ன சாராயத்தை பாரு. இதை குடிச்சீன்னா கூத்தியாட்ட போனேன்னா கூட அந்த சுகம் கிடைக்காது.
டேய், சத்தான சாராயத்தை குடிச்சு இந்த சோமூர்லயே கெத்தா இருக்கணும்டா. டேய், கட்டுனவெல்லாம் பொண்டாட்டி ஆகலாம்டா, காய்ச்சினதெல்லாம் சாராயம் ஆகாது.
எப்பயுமே சத்தான சாராயத்தை குடிச்சு கெத்தா இருக்கணும்டா.
ஐயோ, இவன் வேற சாராயத்தை வயிறு முட்டை குடிக்கிறானே. எவன் குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ண போறானோ தெரியல. நேற்று ஆடலும் பாடலும் ஆட வந்தவளும் போயிட்டாளுங்க. நேற்று கரகாட்டத்தோட அந்த குத்து குத்துனா அவளுகளும் வேற போயிட்டாளுங்க. எவன் பொண்டாட்டியை கேட்க போறான்னு தெரியலையே.
மாதிரி நீ பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தாண்டா இருந்த. டேய், நம்ம காட்டுல வேலை செய்யறான இந்த ராசுக்குட்டி, அவன் பொண்டாட்டி நேற்று ஒரு 500 ரூபா காசு வாங்கினா, கொடுத்த காசை திருப்பி வாங்கினா நல்லா இருக்காரா மாப்பிள்ள? அவகிட்ட பேசி அவளை அப்படியே கரும்பு காட்டு கூட்டு வந்துரு.
பரமா, அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஆசைப்படுறதுக்கு கம்முன்னு காலகாலத்தில் கல்யாணம் பண்ணலாம்ல.
கண்ணாலமா அந்த கருமாந்திரம்லாம் நம்மளுக்கு எதுக்குடா? ஏண்டா என் கேரக்டரையே புரிஞ்சுக்கலையேடா. ஆடு மாடு இல்லாதவன் அடமலைக்கு ராஜா, பொண்டு புள்ள இல்லாதவன் பொழுதானா ராஜாடா.
பரமா, சேவை கண்ட கோழி மேலே ஏறுற மாதிரி கண்ட பொம்பளைகளோட போனாலே இப்படித்தான்.
டே மாறி, இறைக்கிற கிணறு தாண்டா ஊரும், இறைக்காத கிணறு எப்பவே நாருண்டா நாருண்டா.
பரமா, இப்படியே நம்ம பொழப்பு போயிட்டு இருந்தா நம்ம பொழப்பு நாறி போயிடும். பரமா, காலகாலத்தில் கல்யாணம் பண்ணாதான் இந்த ஊர்ல எல்லாம் ஒரு கௌரவம் இருக்கும்.
டேய், கல்யாணமானவனுக்கு ஒரு வீடுடா, கல்யாணம் ஆகாதவனுக்கு பல வீடு. காத்துல ஆடுற நாணல் தாண்டா காலை ஃபுல்லா நிலைச்சு நிற்கும். டேய், இருக்கிற வரவு குடிச்சோமா கூத்தியா வச்சோமான்னு சந்தோஷமா இருந்துட்டே போயிருண்டா.
பரமா, தாய் இல்லாத வளர்ந்த புள்ள தருதலையா போச்சுன்னு இந்த ஊரே பேசும் பரமா.
டேய், வெட்டி பேச்சு விறகு கூட ஆகாதுடா, எட்டு சொரக்கா கறிக்காகாது. லட்ச லட்சமா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணவன் சந்தோஷம் இல்லாம இருக்கான்டா. 10 பைசா செலவு பண்ணாம இந்த பரம பரம திருப்தியா இருக்கான்டா. கல்யாணம் பண்ணி எப்படி கஷ்டப்படணும்னு எனக்கு தெரியும், கல்யாணம் பண்ணாம எப்படி சந்தோஷமா இருக்கணும்னு எனக்கு தெரியும். டேய், நீ கொடுத்த சாராய தீந்து போச்சுடா, போய் சாராயத்தை வாங்கிட்டு வா போ.
நண்டுக்கு திண்டாட்டமா, நரிக்கு கொண்டாட்டமா? என்னதான் முக்கி முக்கி மூங்கில்ல கட்டுனாலும் நாய் வாலை நிமித்த முடியுமா?